பெங்களூரு சிறையில் உள்ள சசிகலாவை தினகரன் சந்தித்து பேசி வருகிறார். இது தொடர்பான நேரலை தகவல்களை அங்குள்ள எமது செய்தியாளரிடம் கேட்கலாம். பாரதிராஜா, பரப்பன அக்ரஹாரா சிறையில் உள்ள சசிகலாவை தினகரன் திடீரென சந்திப்பதற்கான காரணம் என்ன? இது குறித்து சொல்லுங்க.
அதாவது AIADMK AIADMK துணை பொதுச் செயலாளராக உள்ள TTV Dinakaran அவர்கள் இன்று பெங்களூரு Parappana Agrahara சிறைக்கு வருகை தந்துள்ளார். இந்த சந்திப்பானது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருந்தது. அதாவது கடந்த முறை வரும்போதே ஐந்தாம் தேதி மீண்டும் வருவேன் என்று TTV Dinakaran அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே பாஜக வேட்பாளர், அதாவது குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான பாஜக வேட்பாளர் Ram Nath Kovind அவர்களுக்கு தனது தரப்பு எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கும் என்று தினகரன் அறிக்கை அளித்த அளித்ததற்கு பின்னர் நடைபெறும் முதல் சந்திப்பாக இது கருதப்படுகிறது. கடந்த முறை இங்கு வந்தபோது தான் சசிகலாவை சந்திக்கவில்லை என்றும் தனது உறவினரான இளவரசியை மட்டுமே சந்தித்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த சந்திப்பானது இந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பாகவும் இருக்கும் என்றும் குறிப்பிடலாம். அதே போல நேற்று தமிழக அமைச்சர் Jayakumar அவர்கள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இரு அணிகள் இணைப்புக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்ற ஒரு தகவலையும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த தகவல் தொடர்பாகவும் Sasikala அவர்களுடன் விவாதிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர பல்வேறு, அதாவது ஏற்கனவே இந்த அறுபது நாட்கள் கால அவகாசம், இரு அணிகள் இணைவதற்கான கால அவகாசம் அறுபது நாட்கள் பொறுத்திருக்குமாறு Sasikala அறிவுறுத்தியதாக கடந்த முறை பேட்டியின் போது தினகரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஸோ அதன் அதன்படி இன்னும் தற்போது முப்பது நாள், கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் கடந்து விட்டது. மீதம் உள்ள நாட்களில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், இரு அணிகள் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவு உள்ளது என்பது குறித்தும் Sasikala அவர்களுடன் தற்போது ஆலோசனை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நேற்று மும்பையிலிருந்து நேற்று மும்பை சென்றிருந்தார். அங்கிருந்து இன்று காலை விமானம் மூலம் பெங்களூரு வந்த அவர் அவரை பெங்களூரு சிறையில் சசிகலாவை சந்திக்கும் தகவல் பிற்பகல் வரை மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கடந்த முறையெல்லாம் அதிக காலையிலேயே தகவல் கிடைக்கும். இந்த தகவலானது இந்த முறை கடைசி நிமிடம் வரை மறைக்கப்பட்டு, அதே போல வழக்கமாக அவர் சந்திக்கும் நேரமாக மூணு மூன்றரை மணிக்கு அவர் சந்திப்பார். இந்த முறை மூன்றரை மணிக்கு என்று வருகை பதிவேற்றிலும் மூன்றரை மணிக்கு நேரம் கேட்டிருந்தார்கள். ஆனால் சற்று முன்னதாகவே, அரை மணி நேரம் முன்னதாகவே அவர் வந்தார். அதே போல வழக்கம் போல வரும் அவரது வாகனத்தில் வராமல் வேறு வாகனத்தில் வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த இடத்துல பார்க்கும்போது எம் முன்னாள் மக்களவை உறுப்பினர் ரித்தீஷ் ஜே கே ரித்தீஷ் அவர்களும் இங்கு வந்திருக்கிறார். அதே போல தமிழக எம்எல்ஏ, தமிழ்நாட்டின் எம்எல்ஏவான வெற்றிவேல் அவர்களும் இங்கு வந்துள்ளார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த சந்திப்பானது ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும் என்று கூறலாம். இந்த சந்திப்புக்கு பிறகு வெளியே வந்த பிறகு அவர் பேட்டி அளிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.